ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக மகளிர் செயல் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தலைமையில் நடைபெற்றது. இதில் அதிமுக கழக இளைஞர்கள், இளம் பெண்கள் பாசறை மாநில செயலாளர் பரமசிவம் முன்னிலை வகித்து சிறப்புரை ஆற்றினார். அப்போது பரமசிவம் அதிமுக, எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி ஆகியோர் செய்த சாதனை திட்டங்கள் குறித்து சிறப்புரை ஆற்றினார். இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் உரையாற்றிய போது அதிமுக ஆட்சியில் 1500 ரூபாய் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் திமுக 1000 ரூபாய் பணம் மட்டுமே 2.5 ஆண்டுகளுக்கு பின்புதான் வழங்கப்பட்டுள்ளது. தற்போது உள்ள திமுக மகளிர்களுக்கு இலவச பேருந்து என அறிவிக்கப்பட்டு பேருந்துகள் நிறுத்தப்பட்டுள்ளது. சத்துணவு திட்டம், மகளிர் திட்டம் என பல்வேறு திட்டங்களை அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்டு உடனடியாக நிறைவேற்றப்பட்டது என உரையாற்றினார். பவானிசாகர் சட்டமன்ற உறுப்பினர் பண்ணாரி மற்றும் ஈரோடு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சத்யபாமா உட்பட 2000த்திற்கும் மேற்பட்ட மகளிர் மற்றும் மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூராட்சி செயலாளர்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
தாய்மாருடைய கண்ணீர் துடைக்கப்படும். ஏழையின் கண்ணீர் துடைப்பதற்காக எந்த தலைவன் இந்த இயக்கத்தை உருவாக்கினாரோ, இந்த ஏழையுடைய கண்ணீர் இந்த நாட்டில் இருக்கிற மக்களுடைய திட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நினைத்தாரோ, அதை நிறைவேற்றி காட்டிய தலைவர் தான் புரட்சி தலைவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே என்று மலைக்கண்ணீர் பாடினார். அந்த பாடலை நான் நினைவூட்ட விரும்புகிறேன். ஏன் என்று சொன்னால், நம்முடைய தலைவருடைய வரலாறுகள் வேறு, திட்டங்கள் வேறு. மனிதநேயத்தோடு மக்களை சந்தித்தார், மக்களுக்காகவே திட்டங்களை நிறைவேற்றினார், தாய்மாருடைய கண்ணீரை துடைத்தார். இங்கே பேசுகிற போது சொன்னார்களே, மன்னாருடைய குடும்பத்தை பார்க்கின்ற போது தாய் அதை துணையாரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். 4 மாடுகளை வைத்துக் கொண்டு காலையிலே அதை பாலை கறந்து விற்பனை செய்வார். அந்த மாட்டில் இருக்கிற அனைத்தும் சுத்தம் செய்வார். அதற்கு பிறகு தன்னுடைய வேலையில் இருக்கின்ற 5 மணிக்கு சென்று பூவை பறித்து அங்கே விற்பனை செய்வார். ஒரு தாய்க்கு என்ன கடமை இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்வோம். சட்டமன்றுடைய மனைவி அப்படி என்றால் உங்களை போன்ற தாய்மாருடைய கண்ணீர் எப்படி சிந்திக் கொண்டிருக்கிறீர்கள், எவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள் என்பது எங்களால் உணர்வாட்டிட்டு கைப்பட்டால் பாவம் கிணற்றிலே.
என்ன சொல்றாங்க? பெண்களுக்கு தான் முன்னுரிமை. ஆட்சிக்கு வரும் பொழுது பெண்களுக்கு நல்லா செய்யுங்க. இது அண்ணா திமுக. திமுக என்ன சொல்றான்? ஆட்சிக்கு வரணும்னா பெண்கள்கிட்ட நிறைய பொய் சொல்லுங்க, அவங்க தான் ஈஸியா ஏமாறுவாங்க. இதான் ரெண்டுக்கும் இருந்த பொழுது நீங்கள் அளிக்கிற அந்த வாக்கு என்பது தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்றம் கிடையாது, கற்பழிப்பு கிடையாது, கஞ்சா கிடையாது. இப்படி அமைதி பூங்காவாக இருந்த தமிழகத்தை எப்படி உள்ள நுழைஞ்சு என்ன செய்யறா? பொய் வாக்குறுதிகள் 520 வாக்குறுதிகளை தேர்தல் நேரத்தில் கொடுத்தாங்க. சொன்னாங்களா இல்லையா? மகளிர்.
நீங்களும் யாரும் வெளியே போக வேண்டாம், அப்படியே இருங்க. நீங்க வாங்கிட்டு வெளியே போனீங்கன்னா அப்புறம் இதாயிரு. நான் சொன்னாதான் வெளியே போவாங்க. வாங்குறவங்க அப்படியே உட்காருங்க, யாரும் எந்திரிக்க.